போடுறோம்னா கயத்தன்மை இல்லாம இருக்கும். இப்ப நாங்க வெங்காயம் போடலாம். இப்ப வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி
வாசம் வருதுடாமா.
தேக்கரண்டி மஞ்சள் தூள் போடுவோம். போட்டு வதக்கி சேர்த்து
ஆஹா
குழம்பு விடுவோம். சேர்ந்து அவியணும். வதங்கி அவிஞ்சு என்ன படத்தை எப்படி இருக்கண்டுவ
சரி, கத்தரிக்காய் எப்படி அவிஞ்சிருக்குன்னு பாருங்க.
சத்தம்.
கருவாடு கத்தரிக்காய். வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமா இருப்பீர்கள் என்று நம்புறோம். இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு சமையல் காணொலியோட உங்களை சந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு என்ன சமையல் செய்ய இருக்கிறோம்டா சொல்லுங்க.
கத்தரிக்காய் வதக்கி நெத்தலி கருவாடம் போட்டு குழம்பு வைக்க போறோம்.
கத்தரிக்காய் வதக்கி நெத்தலி குழம்பும் போட்டு குழம்பு என்ன நெத்தலியும் போட்டு குழம்பு வைக்க போறீங்க.
குழம்பு வைக்க போறோம்.
நெத்தலி என்று சொன்னாலே குழம்புன்னு சொன்னாலே நல்ல ஒரு வாசம் வரும். இன்றைக்கு அப்போ ஒரு ஸ்பெஷலான ஒரு குழம்பு இருக்கு. நெத்தலி குழம்புண்டா ஊரே மணக்கும் என்று சொல்லிடணும். குழம்பு அந்த கருவாட்டு குழம்பு வாசத்திலேயே நல்லா சாப்பிடலாம். அப்ப இன்றைக்கு ஒரு கட்டு கட்டலாம் என்று சொல்றீங்க.
ஓ, நல்லா ருசியா
அப்ப இன்றைக்கு எப்படி சமைக்கிறான்றதை பார்க்கலாம். நெத்தலி குழம்பு வேற லெவல்ல இருக்குமோ எப்படி இருக்குமென்றதை சமைச்சா பிறகு பார்ப்போம். வாங்கோ சமையல் காணொலிக்குள்ள போகலாம்.
போகலாம். இப்ப நாங்க கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு 10 சின்ன கத்தரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறோம். அதை ரெண்டு துண்டா வெட்டி எடுக்க போறோம். இப்ப நாங்க இப்படித்தான் ரெண்டா வெட்ட போறோம். இப்ப பாருங்க, இது நல்ல பிஞ்சு கத்தரிக்காய், உற்று சூத்தையும் இல்லை. அப்படியே சுகமா வெட்டி எடுத்துக்கலாம், ஒன்றுமே கழிக்காம
பெருசா பூச்சி தான் கையில என்ன கத்தரிக்காய்.
ஒன்றுமே தாக்க இல்லை. சின்ன கத்தரிக்காய் கண்ட ஊர் கத்தரிக்காய் போல கிடக்கு. அன்னைக்கு ஏன் கத்தரிக்காய் போடுறோம்னா கயத்தன்மை இல்லாம இருக்கும். இப்படியே கழுவி எடுக்கணும். இப்ப குழம்புக்கு தேவையான பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயமும் போடலாம், நாங்க பெரிய வெங்காயம் போடுறோம். அதை வெட்டி எடுப்போம். இப்ப நாங்க பாருங்க, குழம்புக்கு தேவையான 5 உள்ளி வெள்ளை போட எடுத்து வச்சிருக்கிறோம். குழம்புக்கு தேவையான பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறோம். குழம்புக்கு நிறைய பச்சை மிளகாய் தேவையில்லை, நாங்க 4 மிளகாய் எடுத்திருக்கிறோம்.
அடுத்தது குழம்பு தேவையான புளி எடுத்துருக்கிறோம். இப்ப நாங்க 100 கிராம் நெத்தலி கருவாடு எடுத்து சுடுதண்ணீரை கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்ப நாங்க அடுப்பு மூட்டிட்டோம். சட்டியை வைப்போம். என்ன சட்டினா மண் சட்டி. இந்த மண் சட்டி தான் கத்தரிக்காய் குழம்பு வைக்க போறோம். கத்தரிக்காய் நெத்தலி கருவாடும் போட்டு குழம்பு வைக்க போறோம். இப்ப அடுப்பில சட்டியை வைப்போம். மண் சட்டி
மண் சட்டி டேஸ்டா தான் இருக்க போகுது.
நல்ல சுவையா இருக்கும். மண் சட்டியில சமைக்கிற எந்த ஒரு சாப்பாடுமே நல்ல சுவையா தான் இருக்கும். நல்லா சூடு பிடிக்க மண். நாங்கள் இப்ப தேங்காய் விட்டுட்டோம். கொதிச்சு வந்துட்டு கொஞ்சம் கடுகு போடுவோம். அதோட கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். அதோட நச்சீராவும் கொஞ்சம் போடுவோம். இப்ப நாங்க வெங்காயம் போடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்ப நாங்கள் உள்ளிய போடலாம். அதோட வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாயும் சேர்த்து போடுவோம். எல்லாம் சேர்த்து வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வர மட்டும் வதக்குவோம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கி வெங்காயம் பொன்னிறத்துல வந்துட்டு.
இப்ப என்ன சேர்க்க போறீங்க?
இப்ப நாங்க கத்தரிக்காய போட போறோம். தண்ணீரை கழுவி வச்சிருக்கிற கத்தரிக்காய நாங்க இப்ப கத்தரிக்காய போடலாம். கத்தரிக்காய் வதங்கி வரப்போறோம். அதோட நாங்க உப்பையும் அதோட சேர்த்து போடுவோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்ப கத்தரிக்காய் வதங்கி வரட்டும். நாங்க கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். 2 நிமிஷம் அதை மூடி வதங்க மட்டும் கிடக்கும். இப்ப நாங்க திறந்து பார்ப்போம்.
நல்ல வாசம் வருது அம்மா. நல்ல வாசம் வருது.
நல்லா தான் இருக்க போதுதான் இருக்கும். முழுசாவே வதங்கி இருக்கு பாரு. இப்ப நாங்க இதோட அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டு பிரட்டி விடுவோம். நல்லா கலரா வருது. 100 கிராம் நெத்தலி கருவாடு எடுத்து சுடுதண்ணீரை கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். அதை இப்ப நாங்கள் கத்தரிக்காய் வதங்கி அதுக்கு போட்டு வதக்குவோம். இதை சேர்த்து பிரட்டி விட்டுட்டு இன்னும் ஒரு மூடி விட்டா கருவாடும் கத்தரிக்காயும் சேர்ந்து வதங்கும்.
ஆஹா, இப்பவே நல்ல வாசம் வருது. கருவாடு வாசம் தூக்குது.
இப்ப நாங்க திறந்து பார்ப்போம். கத்தரிக்காய் கருவாடும் சேர்ந்து வதங்கி நல்ல ஒரு கருவாட்டு வாசத்தை பார்த்து
கருவாட்டு வாசம் சொல்லி வேலை இல்லை, நல்லா தானே இருக்கு.
இப்ப நாங்கள் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். முதல் பால் ரெண்டாம் பால் எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சிருக்கோம். அதை நாங்கள் கலக்கி போட்டு குழம்பு விடுவோம். இவ்வளவும் எங்களுக்கு கலக்கி விடுவோம். கொஞ்சம் கொதிச்சு வரட்டும் பால்.
இந்த பாலோட சேர்ந்து அவியே இப்ப நல்லா இருக்கும்.
இப்ப தூளெல்லாம் போட்டு கொதிச்சு நல்லா வந்துட்டு அதோட சேர்த்து புளியை நாங்கள் விடுவோம். சேர்ந்து அவியும். அப்படி விட்டுட்டு கலக்கி விடுவோம். நாங்க இப்ப எல்லாம் விட்டு கொதிச்சு வருது. நாங்க ஒரு 10 நிமிஷம் மூடி விடுவோம். அப்படியே அவிக்கட்டும் குழம்பு. இப்ப 10 நிமிஷம் ஆயிட்டு நாங்க கறி எப்படி அவிஞ்சிருக்கிறத திறந்து பார்ப்போம். இந்த கிட்ட வந்து வேற
என்ன
கருவாடு கத்தரிக்காய் எல்லாம் வதங்கி அவிஞ்சு என்ன படம் எப்படி இருக்குன்னு வேற கொள்ள கொள்ளன்னு அவிஞ்சோண்டு
நல்லா என்ன படம்.
முழிச்சு முழிச்சு அப்படி அந்த பாதி கத்தரிக்காயாவே இருக்கு கறியா.
சரி, சாப்பிடலாம் போல. இனி பொறுமை இல்லை, சாப்பிடணும்.
இனி நாங்கள் சாப்பிடுவோம்.
பார்க்கலாம் என்ன?
பக்கினா அப்புறம் கொதிச்சு கொண்டே இருக்கு.
சரி, இப்ப சாப்பிடுவோம் என்ன?
ஓ, நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆவலா இருக்கேன். வழியில் என்ன வாசம் மூக்க துளைக்குது.
நாங்கள் சாப்பிடுவோம்.
கத்தரிக்காய் அப்படி என்ன படர்ந்து அவிஞ்சு கிடக்கு. ஆ, வாசம் சாப்பிட தொடங்குவோம் என்ன?
ஓ, நாங்கள் செல்லக்குட்டி சாப்பிடுவோம்.
கருவாடு கத்தரிக்காய் எப்படி அவிஞ்சிருக்குன்னு பாருங்க.
பெருசத்து சூடு, சரியான சூடு.
சூடா சுட சுட.
குட்டுமணி அவசரப்படாது, சாப்பிடும். வாரத்தில் குழந்தைய கொண்டு வரா கிட்ட போயிட்டா குழந்தை.
அருமையில அருமை.
இங்க
அருமை அருமை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கருவாடு கத்திரிக்காய் அருமையா இருக்கும். நல்ல ஒரு சாப்பாடு. இந்த கறியே போதும்.
ம் ம் ஒரு குழம்பு சோறு அப்படி அமைஞ்சிருக்கு.
என்ன நெய் வடியுது. எண்ணெய் கத்திரிக்காய் நல்ல சுவையா இருக்கா.
எப்படி இருக்கு குழந்தை? நல்லா இருக்குல்ல? வடிவா சாப்பிடும்.
சூடு சரியா.
சூடா சரியா
கொடுத்து வச்ச சுவை. நீங்களும் இப்படி செய்து சாப்பிடுங்க. உண்மையில இப்படி நல்லா எண்ணெய் விட்டு பொரிச்செடுத்து இந்த கருவாடம் போட்டு இந்த பாசத்தோட அப்படியே சாப்பிட நல்ல சுவையா இருக்கு. நல்ல சமையல
நல்லா இருக்கு தானே?
நல்லா இருக்கு. இன்னும் ஒரு சமையல் காணொலியில சந்திக்கலாம்.
நான்.
நன்றி.